சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாட்டில் உள்ள அனைவரும் பயன்பெற பொதுவான ஓய்வூதிய திட்டம் மத்திய அரசு பரிசீலனை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நாட்டில் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்கள் உட்பட அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் புதிதாக பொதுவான ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது யூனிவர்சல் பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வர மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நாட்டில் தற்போது அரசு ஊழியர்கள், தனியார் நிறுவன ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டங்கள் உள்ளன. அதேபோல் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் அமலில் உள்ளது. இதில் சேர்ந்து பணத்தை முதலீடு செய்து அறுபது வயதை பூர்த்தி செய்பவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் முதல் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வரை பென்ஷன் வழங்கப்படுகிறது. மேலும் நடைபாதை வியாபாரிகள், வீட்டு வேலை செய்பவர்கள், வேலையாட்கள் போன்றவர்கள் பயன்பெற பிரதான் மந்திரி யோகி மந்தன் யோஜனா, அதாவது P M S Y M ஓய்வூதிய திட்டம் அமலில் உள்ளது. மேலும் விவசாயிகளுக்கென பிரதான் மந்திரி கிசான் மந்தன் யோஜனா என்ற ஓய்வூதிய திட்டம் உள்ளது. இதில் சேர்ந்து பணத்தை முதலீடு செய்து அறுபது வயதை பூர்த்தி செய்யும் விவசாயிகளுக்கு மாதம் ரூபாய் மூன்றாயிரம் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் புதிதாக பொதுவான ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த மத்திய தொழிலாளர் துறை அமைச்சகம் பரிசீலித்து வருகிறது. இந்த திட்டம் மாத சம்பளம் பெறுவோர், சுய தொழில் செய்வோர் என அனைத்து மக்களுக்கும் பொருந்தும். இதற்காக ஏற்கனவே இருக்கும் EPFO போல் கட்டாயமாக இல்லாமல் இந்த திட்டத்தில் விருப்பப்பட்டவர்கள் சேரலாம். மேலும் இந்த திட்டத்தில் அரசு தரப்பில் இருந்து எந்த பங்களிப்பும் இருக்காது. ஓய்வூதியம் மற்றும் சேமிப்பு ஆகியவற்றை ஒருங்கிணைக்கும் வகையில் இந்த புதிய திட்டத்தை வடிவமைக்க மத்திய தொழிலாளர் துறை அமைச்சகம் பரிசீலித்து வருகிறது. இதற்கான திட்ட வரைவை பிஎஃப் நிறுவனம் தயாரிக்க உள்ளதாக தெரிகிறது. பொதுவான ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தும் போது தற்போது நடைமுறையில் உள்ள சில திட்டங்களும் இதனுடன் ஒருங்கிணைக்கப்படலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.